கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவிடி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு குழப்பங்களை தீர்ப்பவன் தான் குரு. ஒரு மனிதன் வந்து மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறான் சார், இந்த மன உளைச்சல் தீருமா? பினான்சியல்ல ப்ராப்ளம், ஒரு பண ரீதியா நான் மன உளைச்சல்ல இருக்கேன் சார், பணம்லாம் இருக்கு சார், வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைகளால மன உளைச்சல், இது ஒரு பக்கம். பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் கூட எனக்கு ஓகே சார். நண்பர்களால் மன உளைச்சல், நண்பர்கள் கூட ஓகே சார். ஒர்க் பண்ற இடத்துல ஸ்டாஃப்னால, ஒர்க் பண்ற இடத்துல எனக்கு மேல இருக்க அதிகாரிகளால ரொம்ப ப்ரெஷர் சார், இது ஒரு மன உளைச்சல். அதுக்கு அடுத்தது ஒர்க்கே கிடைக்கல சார், ரொம்ப டவுன், எனக்கு ஒர்க்கே கிடைக்கல, வேலையே கிடைக்கல, என்னுடைய தகுதிக்கு எதுவுமே கிடைக்கல, இப்படி ஒரு மன உளைச்சல். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியலன்னு மன உளைச்சல், மன உளைச்சல், மன உளைச்சல், மன உளைச்சல். இது எல்லாம் பெரிய குழப்பத்துக்கு போய் இந்த உலகத்துல வாழலாமா வேண்டாமா, இந்த அளவுக்கு மனசை போய் காயப்படுத்திடுங்க. இந்த குழப்பங்கள் தீரணும்னா ஒரு சரியான குருவை நாம தேர்ந்தெடுக்கணும். முதல்ல அதான் வேலையே. நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட போய் கேட்கிறோம், பெத்த அம்மா அப்பாட்ட போய் கேட்கிறோம், அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு சப்போர்ட்டா பேசுவாங்க. சொந்தக்காரவங்கள்ட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க, நீ பண்ணது தப்பு, நம்ம மேலதான் குறை சொல்லுவாங்க, என்னன்னு கூட யாரும் யோசிக்க மாட்டாங்க. நண்பர்கள்ட்ட போனா என்ன சொல்லுவாங்க, மாப்பிள்ள விடுறா மாப்பிள்ள வேற ஒண்ணு பாரு. ஒரு லேடியா இருந்தா அவங்க என்ன சொல்லுவாங்க, விடு நம்ம வேற ஒண்ணு பார்ப்போம். இப்படிதான். ஆக யாரும் நமக்கு என்ன எதிர்கால தீர்வுங்கிறத கொடுக்க மாட்டாங்க. அப்ப நம்மளை பத்தி தெரியாத ஒரு ஆளுகிட்ட நம்மளை நாம ஒப்படைக்கணும். எனக்கு இந்த பிரச்சனை, இதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் நமக்கு கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். அதை தான் கடவுள்கிட்ட கேட்க சொல்றோம். கடவுள் தான் குரு. அதே மாதிரி இந்த மனித உலகத்துல, இந்த உலகத்தில் நாம் ஒரு குருவை தேர்ந்தெடுத்துக்கணும். நல்லது கெட்டது, இதுக்குதான் ஜோதிடமே சொல்றான். ஜாதகத்தை எடுத்து அப்படி பாக்குறோம். ஜாதகம் எப்ப எடுக்கணும்? மனசுல குழப்பம் வரும்பொழுது, ஒரு தெளிவில்லாத போது மட்டும்தான் ஜாதகம் எடுக்கணும். அதை எடுத்து எனக்கு ஏன் இந்த தெளிவு இப்ப இல்லை, நான் என்ன பண்ணுனா தெளிவு கிடைக்கும், அப்போ ஒரு குருவோடைய ஆலோசனை இருந்துருச்சுன்னா நம்ம லைஃப்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ் ஆகும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். இந்த பெயர்ச்சியினால் நமக்கு என்னென்ன லாபம் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம். ஆனா கண்டிப்பா எல்லாருமே ஒரு குருவை தேர்ந்தெடுங்க, ஒரு கடவுளை தேர்ந்தெடுங்க, மனித உலகத்தில் ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சொல்லுங்க, உங்களுக்கு கண்டிப்பா குரு வழிகாட்டுவார். நல்லதே நடக்கும். தொடருவோம் நம் பயணத்தை. எல்லாரையும் ஒரு கை பார்க்கக்கூடியவர்கள் யாருன்னா விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரவங்க ஒரு இடத்துல பொறுமையா போறாங்க, திரும்பி பார்க்காம போறாங்க, வெறுத்து போறாங்க அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் அடிபட்டுட்டாங்கன்னா திருப்பி கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. பட்ட அடியை விட திருப்பி கொடுக்கறது இன்னும் அதிகமா இருக்கும் இல்லைங்களா? அப்படிதானே? எதையுமே மறக்க தெரியாதவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அவங்களால எதையுமே மறக்க முடியாது, ஆனா மறந்த மாதிரியே நடிப்பாங்க. அந்த பவர் அவங்கள்ட்ட உண்டு. அவங்க அதே நேரத்துல மறக்க தெரியாதுங்கிறதுக்காக வன்மத்தை கக்கக்கூடியவர்கள் கிடையாது. துரோகத்தை மறக்க தெரியாதவர்கள், பேச்சை மறக்க தெரியாதவர்கள். ஆனா ஒரு பொழுதும் அதனால் வன்மத்தை கக்க மாட்டாங்க. ஒரு மனுஷனை கரெக்டா ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இவன் இப்படிதான்டா, இன்னைக்கு பேசுவான், நாளைக்கு திட்டுவான், நாளானைக்கு பேசுவான். இந்த குணத்தை சரியாக கால்குலேஷன் பண்ணக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இந்த விருச்சக ராசிக்கு அஷ்டம குரு, அஷ்டமத்தில குரு, எட்டாவது வீடு. குரு என்ன பண்றார்? எட்டாவது வீட்டுக்கு வர்றார். எட்டாவது வீடுனா என்னங்க? நிறைய பேருக்கு எட்டு பிடிக்காது. எட்டாம் நம்பர் வீட்டுக்கு போங்கன்னா ஐயோ அது வேணாங்க, வேற நம்பர் கொடுங்க அப்படின்பாங்க. ஒண்ணு தெரியுமா? எட்டாம் நம்பர் கார் ஆக்சிடென்டே ஆகாது. எட்டாம் நம்பர் டூ வீலர் ஆக்சிடென்டே ஆகாது. நீங்க வேணா பாருங்க. இன்னும் சொல்ல போனா ரிப்பேர் ரொம்ப ஆகாது. எத்தனை பேருக்கு இது தெரியும்? எட்டாம் நம்பர் வண்டி, எட்டாம் நம்பர்ல இருக்கிற இரும்பு பொருட்கள் எதுவுமே ரிப்பேர் சீக்கிரம் ஆகாது. நம்ம எல்லாம் பயப்படுறோம். எட்டாம் நம்பர்ல எட்டாம் தேதி பிறந்தவங்க எதுக்கு டக்குன்னு பின்வாங்க மாட்டாங்க. எட்டாம் தேதி பிறந்தவங்களை எடுத்து பாருங்க, டக்குன்னு பின்வாங்க மாட்டாங்க. எட்டுங்கிறது ஒரு நல்ல எண். நாம எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கோம். அப்ப அட்டமத்துக்கு வராரு அப்படின்னா குரு நம்மளை ஏதோ ஒரு ட்ராக் மாத்தி விடுறார், நல்ல வழி ஏற்படுத்தி கொடுக்கிறார். அண்ணா நகர்ல மேம்பாலம் போடுறாங்க அப்படின்னா அண்ணா நகர்ல இருந்து அம்பத்தூர் போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு போறாங்களா? கிடையாது. வேற ஒரு வழியை மாத்தி கொடுப்பாங்க. நீ இந்த வழியாக போய் அந்த வழியில போ அப்படின்னு.
இப்போ அஷ்டம குருன்னா இது வரைக்கும் விருச்சிக ராசி ஒரே திங்கிங் பண்ணியிருப்பாங்க. நான் இதுல ஷேர்ல மா போட்டிருக்கேன் பணம், இந்த ட்ரேட்ல போட்டிருக்கிறேன், நான் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த சேரை விட்டு நான் நவுந்ததே கிடையாது, எனக்கு வேற எதுவுமே புரியாது, என் வாழ்க்கை இவ்வளவுதான் இப்படி நினைச்சவங்களுக்கு கடவுள் வேற ஒரு போஸ்ட் கொடுப்பாரு, உனக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுவாரு. இதான் அஷ்டம குரு. நான் படிக்கணும்னு ஆசைப்படுறோம், படிக்கணும்னு ஆசைப்படுற எல்லாருமே ஆறாம் வகுப்பு படிக்கிறோம். உதாரணத்துக்கு பேசுறோம், ஆறாம் வகுப்பு படிக்கிறோம், ரொம்ப பிடிச்சிருச்சு வாத்தியார, அடுத்த வருஷமா ஆறாம் வகுப்பு படிப்போமா? பள்ளிக்கூடம் ரொம்ப பிடிச்சிருச்சு, பத்தாம் வகுப்புல இருந்து பதினோராம் வகுப்புக்கு வேற பள்ளிக்கூடத்துக்கு போகணும், இல்ல பன்னெண்டுல இருந்து காலேஜுக்கு போகணும். பள்ளிக்கூடம் ரொம்ப பிடிச்சிருச்சு, வாத்தியார் ரொம்ப பிடிச்சிருச்சாங்க, படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, பன்னெண்டாம் வகுப்புல இருக்க முடியுமா? மாற்றம் வேணாம். இந்த மாற்றத்தை கொடுக்கிற இடம் தான் அஷ்டம குரு. அஷ்டமம்னா மாற்றம் ஏற்படும், நம்ம தகுதியை உயர்த்திக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த உலகத்துல வாய்ப்பு இல்லாதவன் நிறைய பேர் இருக்கிறான், வாய்ப்பு வந்து தவற விடுறவன் நிறைய பேர் இருக்கிறான். போன் வரும், தியேட்டர்ல உட்காந்துட்டு படம் பார்த்துட்டு இருப்பான், தலைவா அப்படின்னு இருப்பான், அவனுக்கு ஒரு போன் வரும், சே இவன் ஒருத்தன் போன் அடிக்கிறான்னு பண்ணிடுவான். நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு டூ வீலர்ல அங்கேருந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு எவனோ ஒருத்தன் போன் அடிச்சான் அப்படின்னு திரும்பி பார்ப்பான், இவன் ஒருத்தன் எதுக்கு அடிச்சான்னு, எங்கப்பா இருந்த அப்படின்னு கேட்பாங்க. ஏன்பா என்னாச்சு? இல்லை ஒரு ஆஃபர் வந்தது உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தா நீ எடுக்கல, இன்னொருத்தன் கொடுத்துட்டான். ஒரு செகண்ட் யாரு ஸ்கிரீன்ல வந்தா என்ன, நாம ஸ்கிரீன்ல வரணும்னு நினைக்கிறது என்ன தப்பா? நாம ஸ்கிரீன்ல வரணும்னு நேரத்தை ஆண்டவன் முடிவு பண்ணிட்டானா அவன் எந்த நேரத்துல வேணாலும் முடிவு பண்ண வைப்பான். நீங்க நம்புறீங்களா? ஒரு விஷயம் தெரியுமா, நிறைய கவிஞர்கள்லாம் பெரிய ஆள் ஆயிருக்காங்க, எழுத்தாளர்கள் பெரிய ஆள் ஆயிருக்காங்களா. எப்ப தெரியுமா? முதல்ல ஒரே ஒரு விஷயம், பெரிய ஆள் ஆகணும், விஐபி ஆகணும்னா நேரத்துக்கு உழைக்கிறவன் பெரிய ஆள் ஆகவே முடியாது. அவன் என்னைக்குமே லேபர் தான். நேரத்துக்கு உழைப்புக்கு நேரம் கொடுக்கிறவன் என்னைக்குமே லேபர் தான். ஞாபகம் வச்சு, நான் காலையில ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் வேலை பார்ப்பேன், அஞ்சு ஒண்ணுக்கு கூட வேலை பார்க்க மாட்டேன் சார் அப்படின்னு ஒருத்தவங்க நினைச்சாங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க மேனேஜர் ஆக முடியாது, ஓனர் ஆக முடியாது. இன்னைக்கு பெரிய பெரிய பொயட்ரி எழுதியிருக்கிறவங்க, மிகப்பெரிய கவி இலக்கியம் படைச்சிருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, பெரிய பணக்காரர்கள், நேர காலம் பதினோரு மணிக்கு தூங்கிட்டு இருப்பான் சார். பதினோரு மணிக்கு அவனுக்கு மைண்ட்ல ஒன்று திங்க் பண்ணும், எழுந்து உடனே உட்காருவான், உடனே கவிதை எழுதுவான். அவன் தான் பெரிய பாட பெரிய எழுத்தாளரா வரான், அவன் தான் பெரிய கவிஞனா வரான்.
கவிஞனுக்கு மட்டும்தான் ராத்திரி பதினோரு மணிக்கு மைண்ட் வரணும்னு இல்லை, எல்லாருக்கும் வரும். எத்தனை மணிக்கு என்ன, உழைப்புக்கு நேரமே கிடையாது சார். அதுவும் இன்னைக்கெல்லாம் கம்ப்யூட்டர் இருக்கு, எந்த நேரத்துல அவனுக்கு தோணுதோ டக்குன்னு ஏஞ்சி உட்காந்து டக்கு டக்குன்னு ஒரு வேலையை ஆரம்பி, போற வேகத்துல வேகமா போவ, உழைப்புக்கு நேரம் போடாத. இதுதான் விருச்சக ராசி. நீங்க எங்கேயாவது ஒர்க் பண்றீங்க, வேலைக்கு போறீங்க, ஏதோ செய்றீங்க, நான் இதுக்கு பிறகு செய்ய மாட்டேன்னு முடிவு பண்ணாதீங்க. இந்த நே அதுதான் அஷ்டம குரு. குரு என்ன பண்ணுவார்? நிறைய வாய்ப்பு கொடுக்க போறார். வாய்ப்பு வராம இருக்கிற எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்தலாமா? நிச்சயமா பெரிய விஐபி ஆவீங்க. வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நம்ம பேசுனது தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ராசியை பத்தியும் நம்ம பேசணும். பொதுவா நாம எல்லாருமே ஒரு குரு கிட்ட சரண்டர் ஆயிட்டோம்னா நிச்சயமாக நம் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், மனக்குழப்பங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். இப்ப நம்பிக்கை வந்திருக்குல்ல, கண்டிப்பா தீர்வு கிடைச்சிரும்ல. நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மன கஷ்டங்கள் முழுமையாக விலகும். நாம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரே பரிகாரம், சிவாலயத்தில் குரு தட்சிணாமூர்த்தின்னு தெற்கு நோக்கி இருப்பார். அந்த சுவாமி கிட்ட போய் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் குருவுக்கு நேருக்கு நேர் பார்த்து உட்காருங்க. உட்காரும் போது ஒரு சின்னதா நீங்க கர்ச்சீஃப் வச்சிருப்பீங்க, அந்த கர்ச்சீஃபை போட்டுட்டு அது மேல உட்காருங்க. சாதாரணமா அவரை கண் கொண்டு நேரா பாருங்க. இன்னைக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ அந்த வியாழக்கிழமை முக்கியமா முடிஞ்சா காலையில ஆறு டு ஏழு, மத்தியானத்துல கோயில் திறக்க மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி சாயரட்சை எட்டு டு ஒன்பது, வாய்ப்பு கிடைச்சா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பொதுவா ஒரு நேரத்துல நீங்க அந்த சுவாமி கிட்ட உட்கார்ந்து நேருக்கு நேர் பார்வையில மனசார சில பிரார்த்தனைகளை செய்யுங்க. எனக்கு இது வேணும் அப்படின்னு கேளுங்க. நிச்சயம் குரு பார்வை உங்கள் பக்கம் விழும். செஞ்சு பாருங்க, சிறப்பா இருப்பீங்க, நல்லது நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.